Hi எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெண் சோள தோசை தான் பார்க்க போகிறோம். சோளத்தை வச்சு தோசை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு. இதுக்கு நம்ம என்ன எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டு கப் சோளம் எடுத்துக்க போகிறோம், ஒரு கப் இட்லி அரிசி, அரை கப் உருட்டு பருப்பு, கொஞ்சோண்டி வெந்தயம். இது எல்லாத்தையுமே நாலு மணி நேரம் நல்லா ஊற வைக்க போகிறோம். ஊற வச்சதுக்கப்புறமா கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஃபோர் ஹவர்ஸ் நல்லா சோக் பண்ணால் போதும். இட்லி மாவு மாதிரி இது வந்து ரொம்ப நேரம் புளிக்கணும்னு கிடையாது, சீக்கிரமே புளிச்சிடும். இப்போ மத்தியானம் நம்ம அரைக்கிறோம் அப்படின்னா நம்ம நைட்டு dosa ஊற்றிக்கலாம். நைட்டு அரைக்கிறோம் அப்படின்னா மார்னிங் dosa ஊற்றிக்கலாம். ஒரு ஃபோர் ஹவர்ஸ் போதும் இது வந்து புளிக்கிறதுக்கு. சீக்கிரம் ஃபெர்மெண்டேஷன் ஆயிரும். ரொம்ப ஈஸியான ரெசிபி, அதுவும் நிறையா சத்து இருக்குது. அப்போ அந்த ரெசிபியை நம்ம விடவே கூடாது, சாப்பிடணும். ஏன்னா இப்போ வந்து இப்போ நான்வெஜ்ஜில் ஃபிஷ்ஷுக்கு எவ்வளோ ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் புரதத்துக்கு கொடுக்கோமோ அதே ஈக்குவல் வெஜ்ஜில் சோளத்தை அடிச்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு புரதச்சத்து இதில் இருக்குது. சோளம் ஈஸியாகவே நார்மலாகவே எல்லா கடைகள்லேயும் கிடைக்கிது. நம்ம செய்கிறதும் ஈஸி. அப்படிங்கும்போது இந்த மாதிரி ரெசிபி நம்ம சா சாப்பிட்றதுல தப்பில்லை. ஹெல்த்தியான ஒரு ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் இது. பார்த்திங்களா எப்படி நல்லா ஃபெர்மெண்டேஷன் ஆகி வந்திருக்கு. ஃபோர் ஹவர் ஃபோர்லேருந்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் இது நல்லா நம்ம அரைச்சதுக்கப்புறம் வச்சாலே போதும், சீக்கிரம் ஆயிரும். இதுக்கு சைடிஷாக சாம்பாரும் தேங்காய் சட்னியும் வச்சுருக்கேன். இந்த ஈஸி இட்லி சாம்பார் ரெசிபி வந்து லிங்க்கில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது. இப்படி கட்டியாக இருந்து இதில் நம்ம இட்லி ஊற்றிக்கலாம், சாஃப்டாகவும் இருக்கும். தோசைனா கொஞ்சோண்டி தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். இதை வந்து ஒரு சைவ புரத உணவுன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த சோள மாவில். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக வரும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதோட கிறிஸ்பி ரொம்ப நார்மல் தோசையை விட நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் இது. இதில் வெஜிடபிள்ஸ் எதுவுமே சேர்க்காம செய்கிற ஒரு இட்லி சாம்பார் சட்டுன்னு ஃபைவ் நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தான் ஆகும் செய்கிறதுக்கு. லிங்க்கு கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக அழகாக ஸ்மூத்தாக இருக்குன்ற dosa. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then bye from Lux. Bye.